ஸ்ரீமதே வகுளபூஷண மகாகுரவே நம. ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிகேதீந்திர மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நம. நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்றையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்னைக்கு 14வது பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல நற்குண பூர்த்தியுள்ள ஒரு பெண்ணை எழுப்புறா. அப்போ அந்த பெண் கேட்கிறா, இப்படி சொல்றியே, இந்த மாதிரி உதயமானத்திற்கு என்ன அடையாளம் அப்படின்னு கேட்கிறா. உங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கே நடவாவி, அதுல இருக்கிற நடவாவில செங்கழுநீர் புஷ்பங்கள்லாம் மலர்ந்திருக்கு, ஆம்பல் புஷ்பங்கள்லாம் கூம்பின் இருக்கு, இதுதான் அடையாளம். நாங்க வேற இடத்துல இருந்து சொன்னா கூட நீ சந்தேகப்படலாம், ஆனா உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற நடவாவியில இருக்கிறத பத்தி தான் பேசுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கு அவ சொல்றா, நீங்க கண்ணனோட சேர்ந்து இருக்கீங்களோ இல்லையோ, அதனால கண்ணனுடைய சேஷ்டிதங்கள்லாம் உங்களுக்கும் வந்துடுத்து போல இருக்கு அப்படிங்கிறா. அப்போ இது எதை குறிக்கிறது அப்படின்னா, எம்பெருமான் நித்திய விபூதி, சாஸ்வதமா இருக்கிறது நித்திய விபூதி. அந்த நித்திய விபூதியில ஜீவாத்மாக்களும் சரி, முக்தி அடைந்த முக்த ஜீவர்களும் சரி, எல்லாருமே சேர்ந்து ரெண்டு விதமானவர்களும் சேர்ந்து அங்க இருக்கிறது பரமபதத்துல. அப்படி இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கிற போது அதுக்கு புழக்கடையா இருக்கிறது இந்த சம்சாரம் அப்படிங்கிறது. அதுல இந்த தோட்டம் உத்தியானம் அப்படிங்கிறது இந்த சரீரம். அந்த சரீரத்துல அந்த சரீரம் அப்படிங்கிறது மரத்துக்கு ஒப்பானது. அதே மாதிரி ஒரு மரத்துல எம்பெருமான் ஜீவன் அப்படிங்கிற ரெண்டு பட்சிகளும் இருக்கு அப்படின்னு ஸ்ருதியே சொல்றது. அப்படி இருக்கிற பொழுது அந்த சரீரத்துல இந்த தோட்டத்துல நடவாவில புஷ்பங்கள்லாம் பூத்திருக்கு எல்லாம் சொன்னோம் இல்லையா? அந்த தோட்டத்துல இருக்கிற நடவாவி இருக்கிறது தான் இந்த சரீரத்துக்குள்ள ஹிருதயம் இருக்கிறது. அந்த தோட்டத்துல இருக்கிற செடி கொடிகளுக்கெல்லாம் ஜலம் தானே காரணம் அது வாழறதுக்கு. அதே மாதிரி இந்த சரீரம் வளர்றதுக்கு இந்த ஹிருதயத்துக்குள்ள இருக்கிற ரத்தாசயம்ங்கிறது காரணம். இந்த ரத்தம் நம்ம ஹிருதயத்துல இருக்கிற ரத்தாசயம் அப்படிங்கிறது ரத்தம் தான், அதுக்கெல்லாம் உஜ்ஜீவனம். அந்த மாதிரி இருக்கிற பொழுதும் இந்த புலன், மனசு, ஜீவன், பரமாத்மா இது எல்லாம் ஒரே இடத்துலதான் இருக்கு. இருந்தாலும் அந்த பரமாத்மா நம்ம ஜீவாத்மாக்குள்ள இருக்கான் அப்படிங்கிறத யாருமே அறிஞ்சிக்க மாட்டேங்கிறோம், யாருக்கும் அது தெரிய மாட்டேங்கிறது. எப்படி அப்படின்னா, நம்ம மனசுக்குள்ள தஹராஹாசம் அப்படின்னு ஒரு தாமரை மொட்டை கவிழ்த்து வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தர் ஹிருதயத்துக்குள்ளேயும் எம்பெருமான் தஹராஹாசம் அப்படிங்கிறதுல இருந்துன்னு இருக்கான். அதை ஒத்துருமே அறிஞ்சிக்க மாட்டேங்கிறோம். இப்படி இந்த ஹிருதயத்துக்குள்ள கலேபரம் போன்ற இந்த ஹிருதயத்துக்குள்ள நமக்கு அருள் புரியணும் அப்படிங்கிறதுக்கோசரம் எம்பெருமான் அதுக்குள்ள வாசம் பண்றானே, அதை யாருமே தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறோமே அப்படிங்கிற எம்பெருமான ஒருத்தன் அறிஞ்சிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஆத்ம குணங்கள் அப்படிங்கிற புஷ்பம் வேணும். அந்த ஆத்ம குணத்தை அறிஞ்சிக்கிற புஷ்பம் வேணும் நமக்கு. அந்த மாதிரி ஆத்ம குணங்களால புஷ்பங்கள் நம்ம மனசுக்குள்ள மலர்றது. காம குரோதம் முதலிய ஹேய குணங்களுக்கெல்லாம் ஹேய குணங்கள் உள்ள இந்த புஷ்பங்கள்லாம் கூம்பி போயிடுத்து அப்படிங்கிறா இவா. அந்த மாதிரி இருக்கிற பொழுதும் இந்த நம்ம எல்லாருமே எம்பெருமான அறிஞ்சுட்டு இருக்கணும் அப்படின்னா காம குரோதங்கள் எல்லாம் விடணும் அப்படிங்கிறார். இதை வந்து நம்ம ஹனுமான் கிட்ட பார்க்கலாம். இதெல்லாம் பக்தர்களெல்லாம் மேல தூக்கி விடணும் அப்படிங்கிறதுக்கு, உயர்ந்த பதவியில நம்மளெல்லாம் கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு தான் எம்பெருமான் ஊர்த்துவ புன்றத்தை தரிச்சுட்டு இருக்கான். நம்மளையுமே ஊர்த்துவ புன்றத்தை தரிச்சுக்கோங்கோ, நம்மளும் நீங்களும் இங்க பரமபதத்துக்கு வரலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் நம்மளையும் தரிக்க வைக்கிறான் போல இருக்கு. அதே மாதிரி எம்பெருமான் ஊர்த்துவ புன்றத்தை தரிச்சுட்டு இருக்கிறதும் நம்மள அங்க கூட்டின்னு போறதுக்கு தான் அந்த மாதிரி தரிச்சுட்டு இருக்கானோ அப்படின்னுட்டு கூரத்தாழ்வாருமே கேட்கிறார். அதே மாதிரி இந்த ஊர்த்தோ புன்றத்தை நம்ம மேல் நோக்கி தரிச்சுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த பேய் பிசாசு அதெல்லாம் நம்ம கிட்ட அண்டவே அண்டாது. அந்த மாதிரி இருக்கிற அந்த மாதிரி இருக்கிறவாள்லாம் ஞானிகள். எம்பெருமானை பத்தி அறிஞ்சுண்டு ஆத்ம குணத்தோட இருக்கிறவாள்லாம் ஞானிகள். அப்பேற்பட்ட ஞானிகளுடைய பற்களின் வெண்மை இருக்கு பாருங்கோ, அது எப்படி இருக்கான், வைராக்கியத்தை கொடுக்கறதாம். அதை வந்து நம்ம ஸ்ரீ தேசிகன் வைராக்கிய பஞ்சகத்திலேயே நமக்கு காமிச்சு கொடுத்துருக்கார். ஆச்சாரியர் எம்பெருமான் கிட்ட பக்திய எப்படி பெற்றுன்னு இருக்காளோ அத மாதிரி வைராக்கியத்தை நம்மளும் பெற்றுக்கணும் அப்படிங்கிறார். மிக உயர்ந்ததான ராஜ போகம் முதலியவைகளை கூட அவள திருணமான் வச்சுட்டு இருக்கா. அதே அந்த மாதிரி இருக்கிறவா தான் மகாத்மா அப்படிங்கிறார். ஸ்ரீ தேசிகன் அமிர்த சுவாதியில கூட அமிர்த சுவாதினியில சொல்றார், காண்பனவும் உரைப்பனவும் அப்படின்னு 37வது பாசுரத்திலையும் நமக்கு அதை காமிச்சு கொடுக்கிறார். கிருஷ்ணன் கிட்ட ஈடுபட்டிருக்கிற ருக்மணி சொல்றா என்னன்னா, கிருஷ்ணா உன்னுடைய குணங்கள் எல்லாம் நான் கேட்ட உடனே எனக்கிட்ட வெட்கம் கூட இல்லை, ஆனா நான் வந்து உன்கிட்ட இப்படி லயிச்சுட்டேன் அப்படிங்கிற ருக்மிணி. அதே மாதிரி நம்மளும் எம்பெருமானை பத்தி அறிஞ்சோம் அப்படின்னா நம்மளும் நம்மளுடைய லஜ்ஜையெல்லாம் விட்டுடணும் அப்படிங்கிறார். யாருடைய நாவுல எம்பெருமான புகழ்ந்து பாடுறாளோ பேசுறாளோ அவாதான் உயர்ந்தவா அப்படிங்கிறா. பரதேவதையோட உண்மையை அறிஞ்சவாதான் எம்பெருமான் கிட்ட போறதுக்கு நல்வழியை முயற்சிப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த பாசுரத்துல என்னன்னு கேட்டா, சந்நியாச ஆசிரமத்துல எழுந்திருந்து இருக்கிறவா எல்லாரும் அந்த மாதிரி இருக்கிற ஆச்சாரிகளை பத்தி இந்த பாசுரத்துல சொல்றா. செங்கல் பொடிக்கூரை அப்படிங்கிறதுனால அவ உடுத்தி இருக்கிற காவி வஸ்திரத்தை குறிக்கிறது. அது வெண்பல் தவத்தவர் அப்படிங்கிறது அவ இந்த போகங்கள் எல்லாம், ராஜ போகங்கள் எல்லாம் துறந்து இருக்கிறதுக்கு சமமா சொல்றது. அவ அணிஞ்சிருக்கிற அந்த யஜ்ஞோபவீதம், கையில இருக்கிற திருதண்டம், அதெல்லாம் தூய வெள்ளை நிறத்தை குறிக்கிற சாத்வீக குணத்தை குறிக்கிறது. அந்த திருதண்டத்துல 3 குச்சிகள் இருக்கு இல்லையா, அது ஞானம், வைராக்கியம், அனுஷ்டானம், இதெல்லாத்தையும் நமக்கு எடுத்து காட்டுறது. உங்கள் புழக்கடை தோட்டத்து அப்படிங்கிறதுனால ஆசிரமத்தை பத்தி சொல்றது. அந்த ஆசிரமத்துல இருக்கிற நடவாவி, கிணறு, குளம், தோட்டம், இது எல்லாம் புழக்கடை அப்படிங்கிறத குறிக்கிறது. எம்பெருமான் சங்கு சக்கரத்தை ஏந்தின்னு இருக்கான் அப்படிங்கிறது சங்கொடு சக்கரம் அப்படிங்கிறத காமிக்கிறது. ஏந்தும் தடக்கையன் அப்படின்னா சிஷ்யர்களுக்கு தங்களோட திருக்கையால பஞ்சசம்ஸ்காரம் பண்றதும், அவளை சிஷ்யர்களை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவளுக்கு உபதேசம் பண்றதும், செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து இப்படிங்கிறதுனால ஆச்சாரியனை தேடி போன சிஷ்யர்களுக்கு ஆச்சாரியன் அப்படிங்கிற சூரியனின் அருளால கெட்டவைகள்லாம் அழிஞ்சு நல்லவைகள் மலர்றது, அஜ்ஞானம் போய் ஞானம் வருது அப்படிங்கிறா. நல்ல ஞானம், நல்ல குணம், நல்ல வழக்கம், பகவத் சம்பந்தம், பாகவத சம்பந்தம், இது எல்லாத்தையும் இதுல எடுத்து சொல்லியிருக்கா ஆண்டாள். அதனால நாமளும் ஆச்சாரியர்களை நாடி அவளோட அனுகிரகத்தை பெற்று சரணாகதி மார்க்கத்தை கடைபிடிக்கணும். நம்மளும் அப்படி சரணாகதி மார்க்கத்தை நம்ம கடைபிடித்தோம் அப்படின்னா நமக்கும் சத் விஷயத்துல ஈடுபட்டு எம்பெருமானை பத்தி பாடுறதோ, எம்பெருமானுடைய குணாதிசயங்களை எந்த இடத்துல யார்கிட்ட வேணாலும் சொல்றதுக்கோ நம்ம வெட்கப்பட வேண்டாம். பகவன் நாமாவை சொல்லி நாவீறு பெறணும் அப்படின்னு சொல்லி சொல்றா. நமக்கு இந்த தேவதாந்திர இதெல்லாம் போக்கிண்டு எம்பெருமானுடைய சங்கு சக்கரங்கள் பஞ்சசம்ஸ்காரத்தெல்லாம் பண்ணிக்கணும். பகவான் கிட்ட போறதுக்கு யார் உபதேசம் பண்றாளோ அந்த ஆச்சாரியர்கள்ட்ட போயிட்டு நம்ம அவளுடைய அனுகிரகத்தை பெற்றுண்டு பரமபதத்துக்கு போறதுக்கு நம்மளை நாம் தயாராக்கி கொள்ளணும் அப்படின்னு ஆச்சாரியர்களை பத்தியும் அவளுடைய அவர்கள் எப்படி போகங்கள் எல்லாம் போக்கிட்டு திருதண்டத்தோட இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த பாசுரத்துல சொல்லி நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கா ஆண்டாள். மீதியை நாளை பார்ப்போம்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.